இது வந்து இப்போ வீடியோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ போடுறேன். இந்த நகைகள்லாம் சின்ன சின்ன நகைகள்லாம் நிறையா வாங்கிட்டு இருக்கேன். குழந்தைகளுக்கு நெக்லஸு, நகை இதெல்லாம் நல்லா இருக்குது. மணிமாலைகள், துண்டு வேஷ்டிகள் எல்லாம் வாங்குறேன். கொஞ்சம் அளவு வாங்குறாங்க. ஓரளவு எல்லாம் வியாபாரம் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம், டாப்பெல்லாம் பாருமா.
மக்கள் மக்கள் வந்து வரணும் தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ வெளியூர்லேருந்து வரவங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரணும். இந்த பக்கம் அவ்வளோவா டவுன் வண்டி எதிர்பார்க்க மாட்டாங்க. நடந்தே வந்துடுவோன்னு தான் வருவாங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. தீபாவளி வியாபாரம் ஓரளவு களை கட்டின்னு ஓரளவு களை கட்டின்னு இருக்கு வியாபாரம். தீபாவளி வியாபாரம் நல்லா ஆசிக்கா, இது ஆசிக்கா ஆஷிக்கா. இது மக்கள் அவங்க அவங்களுக்கு ஒரு செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கடைக்கு போகணும், அந்த கடைக்கு போகணும்னு. ஓரளவு இது சுண்டல் கடை, ஆள் சுண்டல்னு துண்டு, பிளாட்ஃபார்ம் துண்டு எல்லாமே இருக்குது.
அஞ்சு இருக்கு சாமி. இருந்தா அதோட ஆறு இருந்தா நூறுரூவா கொடுங்க. இல்லை ரெண்டு போட்டு அடிங்க. என்ன அதை வச்சு நான் என்ன என்ன பண்ணுவேன்? என்ன என் பேச்சு?
இதுதான் hotel diamond, diamond lodge, diamond தேட்டராக இருந்தது. ஓரளவு மக்கள் வியாபாரத்துக்கு போயின்னு தான் இருக்காங்க. அது ஜோஸ் ஆலுக்காஸ், ஜோய் ஆலுக்காஸ் ரெகுலராக காட்டுறது தான். ஆனந்தம் பிஸ்கெட்ஸ் அதுதான். ஓரளவு சண்டே இருக்கிறதுனால நல்லா கூட்டம் கிராமத்துலேருந்து வந்துட்டுருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கடத்தெருவில் வந்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். தீபாவளி வியாபாரம் கும்பகோணத்தில் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ண அந்த வேறுபாடு இல்லாமல் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இல்லாமல் எல்லாருமே வருவாங்க. கூட்டத்தை பார்த்துட்டு எதாவது வாங்கிட்டு போகணும் தீபாவளிக்குன்னு வருவாங்க. இதுதான் நம்மளோட இந்திய தேசத்தோட ஒற்றுமையை காட்டுது.
எல்லா மக்களுமே போய் அவங்கவுங்க பர்ச்சேஸ்க்கு வருவாங்க. கூட்டத்தை பார்த்துட்டு ஏதோ முடிஞ்சது அவங்கவுங்களுக்கு தேவையானது சின்ன ஐட்டமோ பெருசோ ஏதோ தேவையானது வாங்கிட்டு ட்ரெஸ்ஸோ மிதியடியாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி நிறையா வாங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப அலைஞ்ச ஓரளவு கூட்டம் நிறையா இருக்குது. ஸ்ரீ தைலாலையும் நல்ல வியாபாரம் ஆகுது. தைலால மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க. நல்லா வியாபாரம் ஆகிட்டு இருக்கு தைலால. ஓரளவு தைலால நல்ல வியாபாரம், கூட்டம் நல்லா இருக்குது. தைலா ஒரு கடை தான் நல்லா இருக்குது. ஓரளவு தீபாவளி வியாபாரம் நல்லா இருக்குது. நைன் ஓரளவு வியாபாரம் வியாபாரம் ஆகுது. டேயில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது சண்டேங்கிறதுனால, ஹாலிடே. அடுத்த சனின்னா மறு ஞாயிறு திங்கள் அப்படி தீபாவளி வரதுனால கூட்டம் சேர்ந்துடும். அதனால் இப்படியே மெயினாக ஜவுளி கிவுளி வாங்குறவங்கெல்லாம் ஜவுளி மேலே துப்பட்டா சுடிதார் எல்லாம் தான் ஜவுளி சேர்ந்தது தானே. ஆனந்தம் அந்த பக்கம் போனீங்கன்னா ஆனந்தத்தில் கூட்டம் அவ்வளோ நல்ல கூட்டமாக இருக்கும். ஆனந்தத்துலேயும் அருமையான கூட்டமாக இருக்கும். ஓரளவு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். இந்த ஆனந்தம் வரைக்கும் போயிட்டு ஒரு ஷூட் லாங் லாங் வீடியோ ஒன்று போடுறேன். அப்புறம் இரவு காட்சி போடுறேன். இரவு காட்சியும் ஒரு நல்லாயிருக்கும். விளக்குகள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப கடைத்தெருவே ஜேஜேன்னு இருக்கும். கூட்டம் மழை இல்லாததுனால நேற்றுக்கு நேற்றுக்கு கொஞ்சம் மழை பெஞ்சதுனால செகண்ட் டே இன்றைக்கி தேர்ட் டே அந்த அளவு கூட்டம் இல்லை, கூட்டம் இருக்குது. ஆனந்தத்தில் எப்போதுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும்.
ஓரளவு ஆனந்தத்தில் கூட்டமாக தான் இருக்குது. ஆனந்தத்தில்
விஜய் இடம் இல்லைங்கிறாங்க விஜய்.
ஆனந்தத்தில் கூட்டம் தான் ஒரு இடத்துல ஜவுளி கடையில் கூட்டம் அடுத்தது நம்பர் ஒன்னாக இருக்கும் பொழுது ஓரளவு ஆனந்தம். நாலு ஃப்ளோர் இருக்குது, செல்ல கூட்டம். மக்கள் வந்து போகிறதே பாருங்கள், இங்கே ஏதோ ஃப்ரீயாக அந்த அளவுக்கு கூட்டம். நல்லா மக்கள் அந்த அளவு மக்களை கவர்ந்துட்டாங்க ஆனந்தத்தில். இது ஹோட்டல் செல்லா. இதுக்கு அண்ணாண்டியும் கடத்தருக்கெல்லாம் நிறைய ரெடிமேடெல்லாம் இருக்குது. தொடர்ந்து ரொம்ப போட்டாலும் சலிப்பு வந்துடும். அது ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனந்தம் தான் கூட்டம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நன்றி. Ramaswamy from Kumbakonam. இதோட முடிச்சுக்கிறேன். ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷத்தோடு முடிச்சுக்கிறேன். ஏழு பத்து ஆகுது.
சாப்பிட்டா இருக்கும்.